ஆண்டவர் நம்மளை பார்த்து பேசுறதுதான் பிரியமானவனே, என் பிரியமானவனே தான் அவர் கூப்பிடுவாரு. அவருக்கு அவருக்கு எங்க பிரியமா ஏசப்பா ஞானஸ்நானம் எடுக்கும்போது கூட வானத்துல இருந்து ஒரு புறா பறந்து ஏசப்பா மேல வந்து உட்காந்துச்சு. அப்ப எனக்கு பிரியமானவன், இவன் மேல நான் பிரியமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அப்போ ஆண்டவர் வந்து ஏசப்பா மேல ரொம்ப பிரியமா இருக்கேன்னு சொல்லிட்டு இருந்தாரு, பிதா சொன்னாரு. அதே போலதான் நம்மளையும் பார்த்து ஆண்டவர் சொல்ற, ஏசப்பா சொல்றாங்க எனக்கு பிரியமான பிள்ளைகள் அப்படின்னு சொல்லுவாரு. அதை வச்சுதான் ஒரு பாட்டு. உலகத்துல எப்படிலாம் இருக்கு, நீங்க எப்படிலாம் நடக்கணுங்கிறத தான் பாட்டு படிக்கிறேன். யோவான் மூணு யோவான் ஒன்னாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் நினைக்கிறேன். பிரியமானவனே உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. பிரியமானவனே உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகளே. வாழ்க்கை என்பது போராட்டமே, நல்லதொரு போராட்டமே. வாழ்க்கை என்பது போராட்டமே, நல்லதொரு போராட்டமே. ஆவிதரோ பட்டயத்தை, ஆவிதரோ பட்டயத்தை எடுத்து போராடி வெற்றி பெறு, எடுத்து போராடி வெற்றி பெறு. பிரியமானவனே உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகனே. பிரயாணத்தில் மே மேடும் உண்டு, பள்ளங்களும் உண்டு. பிரயாணத்தில் மேடும் உண்டு, பள்ளங்களும் உண்டு. மிதித்திடுவாய் தாண்டிடுவாய், மிதித்திடுவாய் தாண்டிடுவாய். மான்கால்கள் உனக்குண்டு மறவாதே, மான்கால்கள் உனக்குண்டு மறவாதே. பிரியமானவனே உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்தே சுகமாயிரு மகளே. ஓட்ட பந்தயம் நீ ஓடுகிறாய், ஒழுங்கின்படி ஓடு மகனே. ஓட்ட பந்தயம் நீ ஓடுகிறாய், ஒழுங்கின்படி ஓடு மகனே. நெருங்கி வரும் பாவங்களை, நெருங்கி வரும் பாவங்களை உதறி தள்ளிவிட்டு ஓடு மகனே, உதறி தள்ளிவிட்டு ஓடு மகனே. பிரியமானவனே நாத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிரு மகளே. அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதி.